19வது தோத்திர பண்டிகைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, இந்த பரிசுத்த ஞானஸ்தான ஆராதனையை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாரும். ஞானஸ்தானம் பெற இருக்கின்ற அருமையான சிறு குழந்தைகள், பெரியோர்களை ஆசீர்வதித்திருளும். அவர்களுக்கு பொறுப்பாக வந்திருக்கின்ற ஞான பெற்றோரை மற்றும் கர்த்தாவே சாட்சிகளை ஆசீர்வதியும். இவர்கள் ஆண்டவரே உமக்கு சாட்சியாய் வளர்ந்து வருக, கிறிஸ்தவ விசுவாசத்திலே வளர்ந்து வருக கர்த்தர் கிருபை பாராட்டும்படியாக ஜெபிக்கிறோம். நாம மகிமைப்படட்டும், பரிசுத்த ஆவியானவர் அசைவாடும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளும் அன்புள்ள பிதாவே, ஆமென். ஆராதனை காரணமாக யாவரும் உணர்ந்திருந்து 200 ஆண்டு கீதங்கள் 230 பாடும். இந்த குழந்தை நீர் ஏற்றுக்கொள்ளும் கர்த்தாவே. 230வது பாடல், இந்த குழந்தை நீர் ஏற்றுக்கொள்ளும் கர்த்தாவே. இந்த குழந்தையை நீர் ஏற்றுக்கொள்ளும் கர்த்தாவே, இந்த குழந்தையை நீர் ஏற்றுக்கொள்ளும் கர்த்தாவே, உந்தன் ஞான ஸ்நானத்தால் உமக்கு பிள்ளையாய் வந்த இந்த குழந்தையை நீர் ஏற்றுக்கொள்ளும் கர்த்தாவே. பிள்ளைகள் எனக்கதிக பிரியம் வரலாம் என்று உள்ள முருகி சொன்ன உத்தம சத்தியனே, இந்த குழந்தையை நீ ஏற்றுக்கொள்ளும் கர்த்தாவே. பாலரை கையில் ஏந்தி பண்பாய் ஆசீர்வதித்த சீலமாயின்று வந்து ஆசீர்வாதம் செய்யும் ஐயா, இந்த குழந்தையை நீர் ஏற்றுக்கொள்ளும் கர்த்தாவே. உமக்கு ஊழியம் செய்ய உம்மை சிநேகிக்கவும் உமது ஆவியை தந்து உம்மூட மந்தை சேர்ந்து இந்த குழந்தையை நீர் ஏற்றுக்கொள்ளும் கர்த்தாவே. நாம் நின்றவாறே ஆராதனையை பங்கு பெறுவோம். இருக்க முடியாத பெரியவர்கள் அமர்ந்து கொள்ளலாம். முதலாவது கேள்வி, இந்த பிள்ளைகள் இதற்கு முன்னதாக ஞானஸ்நானம் பெற்றிருக்கிறதா இல்லையா? பிரியமானவர்களே, எல்லா மனுஷரும் பாவத்தில் உற்பவித்து பிறந்ததனாலும் ஒருவன் ஜலத்தினாலும் பரிசுத்தாவினாலும் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க கூடாது என்று நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் சுபாவமாக இருந்த பிள்ளைகள் மற்றும் பெரியோருக்கு கிடைக்கும் நன்மை கிடைக்கும்படியாக நீங்கள் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி நாம் வேண்டுதல் செய்ய அழைக்கப்படுகிறோம். இவர்கள் ஜலத்தினாலே பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்தானம் பெற்று கிறிஸ்துவின் பரிசுத்த சபையில் சேர்ந்து அதில் ஜீவனுள்ள அவயவமாய் மாறி கர்த்தரை ஆசீர்வதிக்கும்படியாய் நாம் ஜெபம் செய்வோம். தகப்பனே சோசரம் கர்த்தாவே, பரிசுத்த ஞானஸ்தானம் பெற வந்திருக்கின்ற சிறு குழந்தைகளை பெரியோரை ஆசீர்வதியும். இவர்கள் உமது பிள்ளைகள் கர்த்தாவே. நோவா காலத்திலே ஜல பிரளயம் உண்டான பொழுது ஜலத்தினாலே பூமி அழித்தீர். அதிலே உமது நோவா குடும்பத்தை காப்பாற்றினீர். இது பரிசுத்த ஞானஸ்தானத்திற்கு அடையாளம். செங்கடல் இஸ்ரவேல் மக்களுக்கு குறுக்கே வந்த பொழுது அதன் நடுவே ஒரு பாதையை உருவாக்கி அவருடைய சேதமின்றி காத்தினீர். இதுவும் பரிசுத்த ஞானஸ்தானத்திற்கு அடையாளம். அதுபோல் கர்த்தாவே, இங்கே வந்திருக்கிற அருமையான சிறு பிள்ளைகள் பெரியோர்கள் இந்த உலகத்தினுடைய பயங்கரமான ஆபத்துகள், போராட்டங்கள், பிசாசு தந்திரங்களுக்கு நீங்கி உம்முடைய கோபத்துக்கு நீங்கி அவர்கள் உம்முடைய பேழையிலே சேர்க்கப்படவும், விசுவாசத்திலே வேரூன்றி வளர்ந்து நன்னம்பிக்கையில் வளர்ந்து உலகமாகிய இந்த பாவ சமுத்திரத்தை கடந்து அவர்கள் சதாகாலம் உம்மோடு கூட அரசாள இவர்களை பரிசுத்தாவினால் கழுவி சுத்திகரிக்க வேண்டும் என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம். ஆமேன். தாட்சியுள்ள அனைவருக்கும் அனுகூலமாயும் அடைக்கலம் பெற வந்திருக்கிறவர்களுக்கு சகாமாயும் விசுவாசிகளுக்கு ஜீவனாயும் மருத்துவருக்கு உயிர்த்தா இருக்கின்ற அறிவுள்ளா தேவனே, இது கட்டளையிட்ட பரிசுத்த ஞானஸ்தானத்தை பெற வந்திருக்கின்ற இந்த குழந்தைகள் ஆவின் மறுஜன்மத்தால் பாவ மன்னிப்படைய முடியும். இவர்களுக்காக நோக்கி வேண்டுகிறோம். கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். தேடுங்கள், அப்பொழுது கண்டுபிடிக்க, தட்டுங்கள் திறக்கப்படும் என்று சொன்னீரே. அந்த ஆவி இந்த பிள்ளைகளை ஏற்றுக்கொண்டு உடைய பரம ஸ்நானத்தினாலே இவர்களை நிறைத்து இவர்களை கர்த்தாவை ஆசீர்வதித்து உடைய திருச்சரத்திலே நினைக்கும்படி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம். ஆமீன். உட்காருங்கள். சிறப்பு வேத பாடம் வாசி கேட்போம். மார்க்கு எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் முதல் சுவிசேஷ வாக்கியத்தை கேளுங்கள். மார்க்கு 10ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் முதல். இதை பார்த்து வாசி.
பரிசுத்த மார்க்கு 10ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் முதல் எழுதிய சுவிசேஷ வாக்கியத்தை கேளுங்கள். சிறு பிள்ளைகளை கிறிஸ்துவானவர் தொடும்படிக்கு அவர்களை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். கொண்டு வந்தவர்களை சீஷர்கள் அதட்டினார்கள். இயேசு அதை கண்டு விசனமடைந்து, சிறு பிள்ளைகள் என்னிடத்தில் வருவதற்கு இடம் கொடுங்கள், அவர்களை தடை பண்ணாதிருங்கள், தேவனுடைய ராஜ்யம் அப்படிப்பட்டவர்களுடையது. எவனாகிலும் சிறு பிள்ளையைப் போல் தேவனுடைய ராஜ்யத்தை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அவன் அதில் பிரவேசிப்பதில்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லி அவர்களை அணைத்து கொண்டு அவர்கள் மேல் கைகளை வைத்து அவர்களை ஆசீர்வதித்தார்.
பரிசுத்த ஞானஸ்நானம் வந்திருக்கு. எல்லாரும் உங்கள் ஃபார்மை கொடுத்தீங்களா? கொடுத்தாச்சா? யாராவது ஃபார்ம் ஃபில்லப் பண்ணாமல் இருக்கீங்களா? Very good. சரி, இப்பொழுது இந்த அருமையான பரிசுத்த ஞானஸ்தான ஆராதனையிலே அருமையான செய்தி கொடுக்கும்படியாக வந்திருக்கின்ற அருமையான குருவானவர் அருள் திரு நிக்சன் ஐயா அவர்களை நான் நம்முடைய சபையின் சார்பாக வாழ்த்தி வரவேற்கிறேன். அவர்கள் ஏற்கனவே நான் நல்லூரிலே பணியாற்றிய பொழுது அவர்கள் அந்த நல்லூரை சார்ந்தவர்கள். ஒரு துடிப்பான ஒரு குருவானவர். நம்முடைய சேரத்திலும் அவர்கள் சிறப்பான பணி செய்து அநேக வளர்ச்சி பணிகளை செய்திருக்கின்றார். குறிப்பாக இங்கே கட்டப்பட்டு வருகின்ற குருமுனை அவர்கள் காலத்தில் தான் அடிக்கல் நாட்டப்பட்டது. STD பாடசாலை அது வேகமாய் கட்டப்பட்டது. சடையாண்டிலே அங்குள்ள பாடசாலை அநேக வளர்ச்சி பணிகளை உற்சாகத்தோடு செய்தவர்கள் இன்றைக்கும் துடிப்போடு பணியாற்றி வருகின்றார்கள். அம்மா, அருமையான மகன், இந்த குடும்பத்தை நாம் வாழ்த்துகிறோம். இப்பொழுது நம்முடைய சபையின் சார் மீண்டும் வாழ்த்துகிறோம். இப்பொழுது கர்த்தருடைய செய்தி அவர்கள் கொடுப்பார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்திலே இந்த நல்ல காலை பொழுதிலும் உங்கள் யாவரையும் நான் அன்போடு வாழ்த்துகிறேன். ஆண்டவர் தந்திருக்கிற இந்த கிருபைகளுக்காக கிறிஸ்துவின் திருச்சபையாகிய இந்த மந்தையிலே அருமையான பிள்ளைகளை சேர்க்கும்படியாக நீங்கள் அழைத்து வந்திருக்கிறீர்கள். ஆண்டவர் சிறு பிள்ளைகளை அவரிடத்தில் கொண்டு வந்தவர்களை சிலர் அதட்டுகிறார்கள். ஆனால் ஆண்டவர் அவர்களை சத்தம் போட்டுட்டு சிறு பிள்ளைகளை முன்னிறுத்தி இவர்களைப் போல இருக்கிறவர்கள் தான் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரித்து கொள்வார்கள் என்று சொல்லி சிறு பிள்ளைகளை அணைத்து ஆசீர்வதிக்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த நாளிலும் ஆண்டவருடைய சபையிலே பிள்ளைகளை சேர்க்கும்படியாய் நாம் வந்திருக்கிறோம். எதற்காக இந்த திருமுழுக்கு அல்லது இந்த ஞான ஸ்நானம் கொடுக்கிறோம்? ஒரு பெரியவரிடத்துல பேசி கொண்டிருக்கும்போது அது ஞான ஸ்நானம், ஞானம் அப்படின்னா அவங்களுக்குன்னு ஒரு அறிவு வந்த பிறகு தான் அதை கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொன்னார். ஆனால் நம்முடைய தென்னிந்திய திருச்சபையில் நாம் இந்த சிறு பிள்ளைகளுடைய ஞான ஸ்நானத்தை நாம் நம்புகிறோம். அதற்கு அடிப்படையாக வேதாகமத்தில் உள்ள சில உதாரணங்கள். ஸ்தேவான் வீட்டில் அவரும் அவருடைய குடும்பம் எல்லாரும் ஆண்டவரை அவர்கள் ஞானஸ்நானம் பெறுகிறார்கள். அப்போ எல்லாரும் அப்படின்னு சொல்லும்போது ஒரு குடும்பத்தில் யாரெல்லாம் இருக்கிறீங்கன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? எல்லாரையும் சொல்லுவோம். அதன் அடிப்படையில் நாம் ஏற்றிருக்கிறோம். அப்போ ஒருவேளை ஞானஸ்நானம் பெரியவர்களாக கொடுக்குறோமா சின்ன பிள்ளைகளே நாம் கொடுக்குறோமாங்கிறதெல்லாம் இந்த ஞானஸ்நானத்தில் நாம் என்ன பெற்றுக்கொள்ளுகிறோம்? ஒரு தெருவில் ஃபுல்லாக கிறிஸ்தவர்களாக இருந்தார்களா, ஒரே ஒரு குடும்பம் மட்டும் ஆண்டவரை அறியாத குடும்பம். அப்போ ஆண்டவரை அறியாத அந்த குடும்பத்தில் நமக்கு இந்த 40 நாட்கள் தபசு காலங்களில் எல்லோரும் உபவாசம் இருக்கிறது வழக்கம்.
அப்போது அந்த தெருவில் எல்லாரும் உபவாசம் இருக்கிறாங்க. ஆண்டவரை அறியாத அந்த வீட்டில் மட்டும் டெய்லி மட்டன் சிக்கன்னு சாப்பிட்றாங்க. காலையில் ஏதாவது ஒரு ஸ்மெல் வந்தோடனே இவங்களுக்கெல்லாம் உபவாசம் இருக்க முடியலை. அப்போ அந்த தெருவில் உள்ள எல்லாரும் கொஞ்சம் ஆலோசனை பண்ணி என்ன செய்கிறாங்க, இவரையும் நம்ம கிறிஸ்தவனாக மாற்றிட்டா இவரும் நம்மோட சேர்ந்துருவார், நம்ம எல்லோரும் நிம்மதியாக உபவாசம் இருக்கலாம்னு ஒரு முடிவு எடுத்து பேசுகிறாங்க. அவரும் சம்மதிக்கிறார். ஒரு குறிப்பிட்ட நாளில் அவருக்கு ஞானஸ்நானம் கொடுக்கப்படுகிறது. அவருக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. தண்ணியில் 3 தரம் முழுக்கி, இனிமே உன் பேர் பேதுரு, உன் பேர் இனிமே பீட்டர், நீ யார்? ஆண்டவருடைய பிள்ளை. பீட்டருங்கிறது ஆண்டவருக்கென்று ஒரு பெரிய வைராக்கியமாக இருந்த ஒரு மனிதன். அதனால் நீ அப்படிப்பட்டவன், நம்ம மாமிசம் சாப்பிடக்கூடாது, 40 நாள் நீயும் விரதம் இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லோரும் அடுத்த நாள் ஆவலாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்த நாள் வழக்கத்தை விட அந்த வீட்டில் ரொம்ப அதிகமான ஸ்மெல் வருது. உடனே அந்த தெருவில் உள்ளவங்க எல்லோரும் சேர்ந்து அவன் வீட்டுக்கு போயிட்டு, எப்போ பாரு நீ அசைவ பொருள் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னவன் மறுபடியும் நீ என்ன செஞ்சுருக்கிற, மீன் வாங்கி வந்திருக்கிற, மீன் ஸ்மெல் அப்படி அடிக்குது, நீ சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னோம்ல அப்படின்னோடனே அவன் சொன்னானா, நான் மீன் சமைக்கலையே, நான் உருளைக்கிழங்கு சமைக்கிறேனே அப்படின்னானா. அப்போ பக்கத்தில் சும்மா சொல்லாதப்பா, ஏற்கனவே நல்லா ஸ்மெல் வந்துட்டுருக்குன்னு சொல்லி கிச்சனில் எட்டி பார்க்குறாரு. அங்கே மீன் பொரிக்கிறதுக்கு ஆயத்தமாக வச்சுருக்குது. உடனே இங்கே பாரு மீன் தானே இருக்குது, நீ என்ன சொல்லுத, பொட்டட்டோன்னு சொல்லுத, உருளைக்கிழங்குன்னு சொல்லுதே அப்படின்னோடனே அவன் சொன்னானா, ஓ அதுவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அண்டா நிறைய தண்ணியை கொண்டு வந்தானான். எதுக்குடா இவன் தண்ணி கொண்டு வரேன்னு அவங்களுக்கு புரியலை. அப்போ அவன் சொன்னானா, நான் காலையிலே மீனை வாங்கிட்டு அந்த மீனை எடுத்து இந்த தண்ணியில் என்ன செஞ்சிட்டேன், 3 தடவை முக்கிட்டு அந்த மீனுக்கு இப்போ என்ன செஞ்சிட்டேன், பொட்டட்டோன்னு பேர் வச்சுட்டேன், உருளைக்கிழங்குன்னு வச்சுட்டேன். அதனால் நீங்கள் பார்க்குறது அது மீன் கிடையாது, அது உருளைக்கிழங்கு அப்படின்னு சொன்னானா. ஒருவேளை இன்றைக்கி நிறைய நேரங்களில் நம்முடைய ஞான ஸ்நானங்கள் இது அப்படி தான் இருக்குது. நம்ம அந்த ஞான ஸ்நானத்தின் அடிப்படை என்ன, 2 கிரேக்க வார்த்தைகள், பாப்டிசம் அப்படிங்கிற வார்த்தை, அதனுடைய பொருள் என்ன, முழுகுதல். தண்ணிக்குள்ளே முழுகும்போது ஒருத்தன் என்ன செய்கிறான், அவன் முழுவதும் சுவாசிக்க முடியாத ஒரு நிலைமையில் இருக்கிறான். அது அவன் சரீர பிரகாரமாய் அவன் இறந்ததற்கு அடையாளம். அதுக்கப்புறம் வெளியே எழும்பணுன்னு அப்பாடான்னு ஒரு மூச்சை உள்ளே இழுக்கிறான், அது ஒரு புது காற்றை சுவாசிக்கிறான். அதனால தான் அந்த வாக்குறுதியில் நம்ம சொல்லுவோம், பழைய ஆதாமாகி அந்த பழைய மனிதனை களைந்து போட்டு கிறிஸ்துவுக்குள்ளாக ஒரு புது சிருஷ்டியாய் ஆகிறான். அப்போது நம்ம சின்ன பிள்ளையில கொடுக்குறோமா, பெரிய ஆளாக கொடுக்குறோமா, ஞானம் வந்த பிறகு கொடுக்குறோமா, அதுக்கு முன்னாடி நாம் கொடுக்குறோமாங்கிறது முக்கியம் அல்ல. அங்கே புது சிருஷ்டியின் ஒரு அனுபவம். அப்போ இந்த ஞான ஸ்நானம் பெறும்படியே இந்த பிள்ளைகளை கொண்டு வந்திருக்கிறோம். ஒருவேளை சிறு பிள்ளைகளுக்கு நம்ம கொடுக்கலாமா இல்லையாங்கிறது காலங்காலமான ஒரு பெரிய விவாத பொருள். ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி ஒரு பெந்தெகோஸ்தே சர்ச்சுக்கு போகிற ஒரு அம்மா வந்தாங்க.
அவங்க வந்து காது கூட குத்தலை, அவங்க தங்க நகைகளே போடலை, ரொம்ப ஒரு வைராக்கியமான ஒரு பின்னணி. அவங்க வந்து என் பிள்ளைக்கு நீங்கள் ஞானஸ்நானம் கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ நீங்கள் ஒரு ஆவிக்குரிய சபைகளை போகிறீங்க, அந்த சபையில் உங்களுக்கு நிறைய டீச்சிங்ஸ் இருக்கும், அங்கேயே நீங்கள் ஞானஸ்நானம் எடுக்கலாமா, ஏன் இங்கே வந்தீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த அம்மா சொன்னாங்க, என் பிள்ளை இப்போ நீங்கள் அவன்கிட்ட கேட்டு பாருங்கள், பைபிளில் உள்ள அத்தனை சம்பவங்களும் நல்லா சொல்லுவான். ஆண்டவர் அவனோடு பேசுகிற அனுபவம், ஆண்டவரோடு வாழுகிற அனுபவத்தை நாங்கள் பார்க்குறோம். அவன் அவ்வளோ தூரம் ஆவிக்குரியது எங்களை விட அவன் சிறப்பாக இருக்கிறான். அப்போ நான் என்ன சொல்கிறேன், ஆண்டவர் ஒருவன் ஜலத்தினாலும் பிறவாவிட்டால் ஆண்டவருடைய ராஜ்யத்தை சுதந்திரித்து கொள்ள மாட்டான்னு சொல்லியிருக்கிறாங்களே, அப்போ என் பிள்ளைக்கு இந்த ஞானஸ்நான அனுபவம் வேணும். ஆனால் எங்கள் ஃபாதர்கிட்ட கேட்டால் அவர் என்ன சொல்கிறாரு, அது 13 வயசு 15 வயசில் தான் கொடுக்க முடியும்னு சொல்லி. ஒருவேளை இந்த பிள்ளைக்கு இந்த ஞானஸ்நானம் கொடுக்காம ஏதாவது ஒன்று ஆச்சுன்னு சொன்னால் அவன் ராஜ்யத்துக்குள்ளே சேருகிறத நாங்களே தடை பண்ண மாதிரி இருக்கும். அதனால் என் பிள்ளைக்கு ஞானஸ்நானம் கொடுக்கணும்னு சொல்லி விருப்பப்படுகிறேன் அப்படின்னு சொன்னாங்களாம். அப்போது அங்கே ஆண்டவருக்குள்ளான அந்த ஞானத்தை அந்த பிள்ளைகள் பெறுகிறது தான் அதில் முக்கியம். அப்போது இன்றைக்கு நாம் என்ன செய்கிறோம், அந்த பிள்ளைக்கு இன்றைக்கி நான் பெற்றோரும் ஞான பெற்றோரும் வந்து ஞான ஸ்நானத்துக்காக அவர்களை கொடுக்குறோம். அந்த பிள்ளைகளுக்காக நாம் என்ன செய்கிறோம், உத்தரவாதிகளாய் ஒரு வாக்கு ஐயா கேட்பாங்க. அதில் அவன் 13 வயது ஆகும் பொழுது நம்முடைய திருமண்டல முறைமைப்படி அவனை என்ன செய்யுங்க, நீங்கள் திடப்படுத்தல் பெற உற்சாகப்படுத்துவீர்களான்னு ஒரு கேள்வி இருக்கும். அப்போது இன்றைக்கி அந்த பிள்ளைகளை நாம் அவர்களை ஆண்டவருக்குள்ளாக நடத்துவோங்கிற ஒரு வாக்குறுதிகளை கொடுத்து இந்த ஞானஸ்நானத்தின் மூலமாய் ஆண்டவருடைய சபையாகிய இந்த மந்தையிலே அருமையான பிள்ளைகள் சேர்க்கப்பட போகிறாங்க. அப்போ பிள்ளைகளாக இருக்கிறதுனால இன்றைக்கி அந்த கடமை பெற்றோர் ஞான பெற்றோர் மீது வந்திருக்கிறது. மனோவா அப்படிங்கிற ஒரு தம்பதியினரை நம்ம வேதாகமத்தில் பார்க்குறோம். நீண்ட நாளாய் குழந்தை இல்லாத ஒரு குடும்பம். ஒரு நாள் கர்த்தருடைய தூதன் சொல்லுகிறான், ஒரு குழந்தையை ஆண்டவர் உனக்கு தருவார், ஆண் பிள்ளை, அவன் இப்படியெல்லாம் இருக்கணும்னு சொல்லி எப்படியெல்லாம் வளர்க்கணும்னு ஒரு லிஸ்ட்டை கொடுக்கிறார். அப்போ மனோவா இல்லை, மனைவி போய் மனோவாடத்தில் சொன்னோன்னு அவர் கேட்கிறார், இன்னொரு தரம் ஆண்டவரே அந்த பிள்ளையை நான் எப்படி வளர்க்கணுங்கிறத எனக்கு சொல்லும் அப்படின்னு சொல்லி ஆண்டவரிடத்தில் அவர் மறுபடியும் ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறார். பொதுவாக நம்ம எல்லாருமே ஒரு ஊழியக்காரர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பழைய பேராயர் ஐயா சொல்லுவாங்க. ஏன்னா ஆண்டவர் சொல்ல, இந்த பிள்ளையை கொடுத்து இந்த பிள்ளையை எனக்காக வளர்த்திடு. அங்கே மனோவாவிடத்தில் ஒரு பெரிய தெளிவான திட்டம் கொடுக்கப்படுது, இந்த பிள்ளைகளை இப்படிலாம் நீ வளர்க்கணும், அவன் நசரேயனாக இருக்கணும், சவரக்கன் கத்தி அவன் மேலே படக்கூடாது, அவன் திராட்சரசத்தில் உள்ள எந்த பொருளையும் கொடுக்கக்கூடாது, கர்த்தருக்கென்று பெரிய காரியங்களை அவன் செய்வான் அப்படின்னு சொல்லி அங்கே சிம்சோனை குறித்ததான ஒரு வாக்குத்தத்தத்தை அந்த பிள்ளையை எப்படி வளர்க்கணுங்கிறத கர்த்தர் கொடுக்கிறார். அப்போ இன்றைக்கி ஆண்டவருடைய சமூகத்தில் இந்த பிள்ளைகளை கிறிஸ்துவின் மந்தையாகி இந்த திருச்சபையில் நாம் சேர்த்து கொள்ளும் பொழுது ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற பெற்றோர் ஞான பெற்றோருக்கு கொடுக்கிற ஒரு காரியம் என்ன? இந்த பிள்ளையை நான் எப்படி வளர்க்க வேண்டும் என்று சொல்லி மனோவா கேட்டதை போல இந்த பிள்ளைகளை நாம் வளர்க்கிற பொறுப்பை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அப்போ இந்த பிள்ளைகளை நாம் எப்படி வளர்க்குறோம்? ஞானஸ்நானம் எடுத்ததுனால அவன் என்ன செய்ய போகிறதில்ல, பரலோகத்துக்கு போக போகிறதில்ல. அது ஒரு அடையாளம், ஆண்டவர் அதை எடுத்திருக்கிறார். அப்போ அந்த ஞானஸ்நானம் எடுக்கும்போது என்ன நடக்குதான் பாருங்கள். யோவான் எழுதின சுவிசேஷத்தில் முதலாம் அதிகாரத்தில் யோவான் சொல்கிறார் பாருங்க, 32ஆம் வசனம் 33வது வசனம். பின்னும் யோவான் சாட்சியாக சொன்னது, ஆவியானவர் புறாவை போல் வானத்திலிருந்து இறங்கி இவர் மேல் தங்கி இருக்கிறதை கண்டேன். நானும் இவரை அறியாதிருந்தேன். ஆனாலும் ஜலத்தினால் ஞானஸ்நானம் கொடுக்கும்படி என்னை அனுப்பினவர் ஆவியானவர் இறங்கி யார் மேல் தங்குவதை நீ காண்பாயோ அவரே பரிசுத்த ஆவியினால் ஞானஸ்நானம் கொடுக்கிறவர் என்று எனக்கு சொல்லியிருந்தார். அந்தபடியே நான் கண்டு இவரே தேவனுடைய குமாரன் என்று சாட்சி கொடுத்து வருகிறேன். அங்கே யோவான் சொல்கிறார் பாருங்க, அவருக்கு ஆண்டவர் ஒரு தரிசனத்தில் முன்னையே சொல்லியிருக்கிறார், நீ ஞானஸ்நானம் கொடுக்கும்போது யார் மீது பரிசுத்த ஆவியானவர் வந்து தங்குகிறாரோ. ஆதியாகமம் 1:1 பார்க்குறோம், தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். ஆவியானவர் தங்கக்கூடிய ஒரு சரீரம் அவருக்கு கிடைக்கல, அவர் ஜலத்தின் மேலே இருக்கிறார். அதுக்கப்புறம் அப்பப்போ தேவதாசர்கள் மீது வருகிறார், சிம்சோன் மீது பலமாக இறங்குகிறார். அப்புறம் தேவர் அவரை விட்டு போனதே அவன் அறியலை. சவுல் என்கிற ராஜாவினிடத்திலையும் தேவ ஆவியானவர் விலகுனதையே அவன் அறியலை. மனுஷர்கள் மீது வந்து தங்குகிறார், ஆனால் அது அவர் தங்கக்கூடிய ஒரு சரீரமாக இல்லை. ஆனால் இங்கே யோவான் ஞானஸ்நானம் கொடுக்கும்போது ஆண்டவர் யோவானுக்கு சொல்லுகிறார், நீ ஞானஸ்நானம் கொடுக்கும் பொழுது யார் மீது தேவ ஆவியானவர் வந்து தங்குகிறாரோ அவரே பரிசுத்த ஆவியினால் ஞானஸ்நானம் கொடுக்கக்கூடியவர், அவரே இரட்சகருங்கிறத யோவானுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறது. ஏசப்பா ஞானஸ்நானம் எடுக்கும் பொழுது வானத்திலிருந்து ஆவியானவர் புறாவை போல இறங்குகிறதை அவன் காண்கிறான். அப்போ இவர்தான் உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தெய்வ ஆட்டுக்குட்டின் அந்த அறிக்கை கொடுக்கிறான். அப்போ இன்னைக்கு ஞானஸ்நானத்தின் மூலமாக இந்த பிள்ளைகள் பெற்றுக்கொள்கிற ஒரு காரியம் என்ன? பரிசுத்த ஆவியானவர் வந்து தங்கக்கூடிய சரீரமாய் இந்த பிள்ளைகளுடைய சரீரம் கொடுக்கப்படுகிறது. ஆவியானவர் வந்து தங்குகிற ஒரு ஆலயமாய் இந்த சரீரம் மாற்றப்படுகிறது. அப்படி எப்படி வளர்க்கணும், எப்படி வளர்க்கணும்னு சொல்லி, ஆனால் அந்த பிள்ளையை எப்படி வளர்த்தாங்க? பக்கம்.